உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் TNECard.com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
தினந்தோறும் கற்பழிப்பு, சிறுமிகளை கற்பழிக்கிறாங்க, வாத்தியாரை கற்பழிக்கிறாங்க. தீர்ப்பு வர 4 நாள் தான் இருக்கு. பொள்ளாச்சி வழக்குலங்க ஜட்ஜி இடமாற்றம். அப்ப இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்கு. இது என் வீடு, நான் பாத்துக்கிறேன், கொஞ்சம் வெளியே இருப்பா, அவ்வளவுதான். நீ வெளியே போ, நான் பாத்துக்கிறேன். இது என் குடும்பம், என் நாடு, என் வீடு. இது திமுகவை சண்டையிட்டு எதிர்கட்சியா உட்கார்ந்து கேள்வி கேட்கறது யாரு? நன் சீமான் தான்.
வேல்முருகனும் தான் கேட்டுன்னு இருக்காரு.
இல்ல இல்ல இல்ல, வேல்முருகன் ஒத்தச்சிட்டுங்க அவரு. அப்ப நீ என்ன பண்ணுவீங்க? சரி படம் டர்ரு, நம்ம கிளம்பலாம். அப்படி போனவங்க தான் அந்த 5-6 முதன்மை பிக்காளிகள். அங்க இருக்கிற அண்ணன் வேல்முருகன் இருக்காங்கல்ல, முதன்மையா இருப்பாங்க 4 பேர். வேல்முருகன் ஐயா போராளிதான். வேல்முருகன் அண்ணனுக்கு எங்களுக்கு சண்டை கிடையாது. அவர் ஒரு பக்கம் போராடுறாரு, அதுல மாட்டு கருத்து இல்ல. நான் புறந்தள்ளி போக விரும்பல. ஆனால்
இப்ப வேல்முருகனும் திமுகவை எதிர்க்கிறாரு. 2 நாளைக்கு முன்னாடி திருமாவளவனே சொல்றாரு, நாங்க ஒன்னும் திமுகவுக்கு அடிபணிஞ்சு அங்க உட்காந்துருக்கல. அவருக்கு ஒரு கோபம் வருது, அவர் எதையோ பேசுறாரு.
இல்ல இல்ல இல்ல, திரும்ப பக்கம் போக வேண்டாம்.
அவருடைய
ஏன்னா நீ திமுகவிலே தான் படுத்திருக்கிற, நீ எப்படி தமிழ் தேசியம் மீட்ப? இது என்னுடைய கேள்வி. மது ஒழிப்பு மாநாடு போட்டீங்களா சேலம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் யாரை உட்கார வச்ச?
அவங்க குற்றச்சாட்டே மத்திய அரசு மேல தானே இருக்கு.
திமுக. மத்திய அரசு சாராயம் காய்ச்சி வச்சுக்கிட்டு இருக்கான். சாராயத்தை காய்ச்சி விற்கிறது உங்க ஜெகத்தை வச்சுக்கணும். அம்மா கனிமொழியும் ஐயா ஸ்டாலின் விற்கிறாங்க. அதுக்கு தண்ணி பாட்டில் விற்கிறவங்க உங்க மனைவியார் துர்கா அம்மா. ஸ்ப்ரிங் வாட்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஊர்கா விற்கிறவன் இருப்பான், அவன் தான் இருப்பான். ஊர்கா விற்கிறவன் நக்கிட்டு போறவன் அவன் தான் இருப்பான். ஸ்டாலின் போங்க, ஐயா எல்லாம் என்ன காரி காரி துப்புறான், அடிமா மண்டி இறங்குறான், உன் காலிலே கிடக்குன்னு சொல்லி எனக்கு காரி காரி துப்புறாங்க. ரொம்ப எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு ஐயா, எப்படியாவது. ஆனா உறுதியா வந்து எங்களுடைய தலைவர்கள் சட்டமன்றம் போது உறுதி 26ல இவர் அனைத்து சாதி மக்களையும் தமிழனா ஒன்றிணைச்சாரு.
அப்புறம் ஏன் இதுல திருமாவளவன் வரல, ஏன் அன்புமணி வரல, இன்னும் எல்லாரும் வந்திருக்கலாம்ல?
அன்புமணியை நீங்க கூப்பிட்டீங்கன்னாக்கா எல்லாருக்குமே தெரியும், தனக்கு ஒரு 10 சீட்டு, தனக்கு ஒரு 10 பெட்டி, இதை வச்சு ஒரு 5 வருஷம் ஓட்டிடணும் எப்படியாவது நினைக்கிறவங்க வர வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மண்ணுக்கான அரசியலை, இந்த மக்களுக்கான அரசியலை பண்றது அண்ணன் செந்தமிழன் சீமான்.
வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய தம்பி முருகேசன் அவர்கள் இருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
இத்தனை வருஷமா சமூக நீதி பேசி, பெண்ணடிமைத்தனம்னு ஒரு கருத்தை அதை பற்றி பேசி, இந்த மக்கள் வந்து உழைக்கிற மக்கள் சாமானியர்கள் ஏச்சி பிழைக்கப்படுறாங்க, ஏச்சி பிழைக்கிறாங்க அவங்கள வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பேசி இவ்வளோ கருத்தியில் நிறுவி 60-70 வருஷமாக திராவிட ஆண்டது, அது அப்படி நீங்கள் டக்குன்னு இந்த 8 மாதத்தில் போயிடும்னு நினைக்கிறீங்களா?
எங்களுக்கு தமிழ்நாட்டிலே தமிழர்கள் சரியாக வாழ்வதற்கான அனைத்து தேவைகளும் பூர்த்தி செய்யப்பட்டதா? தரமான கல்வி, சரியான மருத்துவம், சரியான சாலை, சரியான விலைவாசி கட்டுப்பாடு, தொடர்ச்சியா இடையில்லா மின்சாரம், தடையில்லா மின்சாரம், குடிக்க தூய குடிநீர், இது நான் சொல்ற முக்கியமான தேவைகள். ஒரு மனுஷன் வாழ்றதுக்கு தேவையான இத்தனையும் தேவைப்படுது.
சரி, இப்போ நீங்களே எடுத்துங்க, இந்த காலகட்டத்திலேயே இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறீங்க. திருச்சியில் அந்த குடிநீர் இதில் கழிவுநீர் கலந்துச்சு, 3 பேர் இறந்து போயிட்டாங்க. பரந்தூர் பிரச்சனை போயிட்டுருக்கு, மேல்மா பிரச்சனை போயிட்டுருக்கு, தினந்தோறும் கிரைமு, கொலை குற்றங்கள், பாலியல் வழக்குகள் போயிட்டே இருக்குது. நீங்கள் என்ன ஸ்ட்ராங்காக போராட்டம் பண்ணுறீங்க?
நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு போராட்டம் இல்லைங்க, விவரிக்க முடியாது.
ம் ம் சரி.
இது என் வீடு, நான் பாத்துக்கிறேன், கொஞ்சம் வெளியே இருப்பா, அவ்வளவுதான்.
ம் ம்
நீ வெளியே போ, நான் பாத்துக்கிறேன். இது என் குடும்பம், என் நாடு, என் வீடு. இது தமிழகத்தை சொர்க்க பூமியாக்க வேண்டியது எங்களோட வேலை.
ம் ம் ம்
ஏன்னா இது என் மண்ணு, இது என் மண்ணு, என்ன இது ஏன் தண்ணி, நான் தான் பாத்துக்கணும்.
ம்
இங்க தூய குடி வேணுமா, நான் தான் முடிவு பண்ணணும். அப்ப நீ என்ன பண்றது, மண்ணாள்ற. இப்ப நீ சொன்னீங்க பாத்தீங்களா, இந்த பரந்தூர் விவசாய குண்டாசு, இந்த அடிச்சு விரட்டுறாங்க பாருங்க, அது தினந்தோறும் பாலியல் வழக்கு, தினந்தோறும் கற்பழிப்பு, சிறுமிகளை கற்பழிக்கிறான், வாத்தியாரை கற்பழிக்கிறாங்க.
ம் ம்
என்ன இங்க பாருங்க, தீர்ப்பு வருது, தீர்ப்பு வர 4 நாள் தான் இருக்கு.
ம்
பொள்ளாச்சி வழக்குலங்க ஒரு காணொலி பார்த்தேன், ஜட்ஜி இடமாற்றம்.
ம்
அப்ப இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
ம்.
அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்கு. அப்ப நீங்க திமுகவை தூக்கி வீசிட்டாலே விடுதலை கிடைச்சு போச்சுங்க.
இல்லை, அவங்களே எடுத்துங்களேன், அவங்களே அவங்களுக்குள்ள இருக்கிற அமைச்சர்கள் ஊழல் பண்ணுறாங்க அப்படிங்கும்பொழுது ஓகே ரைட்டு, தப்பு தப்பு பண்ணால் தண்டிக்கணும்னு பொன்முடி நீக்கிறாங்க, செந்தில் பாலாஜி ராஜினாமா பண்ணுறாங்க.
இல்ல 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 இல்ல, பொன்முடிய திமுக நீக்கி விட்டுச்சா?
ம் ஆ
செருப்பால் அடிச்சு கேள்வி கேட்டா வெக்கம் தாங்க விடாம விட்டு பாப்பான்ட்டாங்க.
ம் ம்
ஒரு லெவல் தானுங்க. இப்ப தம்பி இருக்காருண்டாக்க யாருக்கும் தெரியாது, அவர் அமைச்சர், அவரு அதுலயும் மிகப்பெரிய கொள்ளையடிச்ச அமைச்சர், ஓசி பஸ் சொல்லி செருப்பாடி வாங்குற அமைச்சர், மக்கள் சேர்த்த வார்த்தை அடிச்சு மூஞ்சி அடிச்சு துரத்தோட ஒரு அமைச்சர்.
ம் ம் ம்
அப்ப சாதாரணமா ஒரு வாத்தியார் இருந்த மனுஷனுக்கு இன்னைக்கு 1000 கோடி சொத்து வந்துருச்சு.
ம்
அப்ப மக்கள் புரிஞ்சு போச்சு, அப்ப மக்கள் எழுச்சி வந்துருச்சு.
ம்
அப்ப இனியும் இந்த ஆளை வச்சா அவர் அடிச்ச செருப்பை நம்மள அடிப்பான்னு தெரியும்
ம் ம்
அவங்களுக்கு. அந்த பயங்க நீக்கி விட்டாங்க. நீங்க பொன்முடி நீக்கி அப்பெல்லாம் கிடையாது, இவ்வளவுதான் சமாளிக்க முடியும். இதுக்கு மேல போனா மக்கள் நம்மள அடிப்பான்.
ம்
நீங்க ஒரு காணொலி பார்த்துருக்கலாம், படிச்ச கல்லூரி மாணவர்கள்லாம் சேர்ந்து பாருங்க, சிஎம் வீடு முற்றுகை பார்த்துருப்பீங்க.
ம்
இது என்ன நடந்திருக்கு? இப்ப நடக்குதுல எல்லா வீடு அமைச்சர் முற்றுகை விடலாங்க, ஒரு அலுவலகத்தை முற்றுகையிடலாம்.
ம்.
சிஎம் வீடு என்னைக்கு முற்றுகைட்டு இருக்கு? விட்டாங்களா?
எதுக்காக விட்டுருக்குற?
அவங்க தேவைகள்.
ம் ம்
இப்ப அவங்களுக்கு அதான் அவர் வாக்குறுதி ஃபுல்லா பொய்யா சொல்லுவாரு, தவறி கூட உண்மை சொல்ல மாட்டாரு.
ம்
அவர் வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டாரு.
ம்
அப்ப அந்த மக்கள் என்ன பண்றான், எதுக்கு நிறைய சிஎம் கேட்டு பாருங்க, கட்டுக்கடை போலீஸ் அதை விலகி விட்டு ஓடுறான், யோ வாயா வெளியே அப்படின்ட்டான்.
ம்.
அப்ப இது போல நடந்திருக்கா?
ஓகே, ஒரு அரசியல் இல்லை இருக்கிற ஒரு நபராக இப்போ திமுகவில் தொடர்ந்து துரைமுருகன், செந்தில் பாலாஜி, இவர் பொன்முடி, இவர் MRK Panneerselvam, KKSSR, KNR, இந்த மாதிரி மிகப்பெரிய டாப்பில் இருக்கிற அமைச்சர்கள் மேலே இவ்வளோ ஊழல் புகார்கள், குற்றச்சாட்டு, சொத்து குவிப்பு வழக்கு இதெல்லாம் இருக்குல்ல, இது எப்படி பார்க்குறீங்க?
அதானே ஃபர்ஸ்ட் பேசணும். நம்ம எல்லாமே என்னது இன்னும் பிடிங்கிட்ட அதை தடுக்கணும்.
ம் ம் ம்
அப்ப திமுக விரட்டணும், இவ்வளவுதான்.
ம்
இப்ப நான் கண்டிப்பா இப்ப பாண்டிச்சேரியில் பாருங்களேன், அவர் முதலமைச்சர் சைக்கிளில் போயிட்டு இருப்பாரு, பார்த்துருப்பீங்க.
சரி, ம் ம்
அவரும் முதலமைச்சர் தானே. இப்போ எங்க முதலமைச்சரை பார்க்க முடியாது.
ம்
இப்ப நீங்க கேட்குறீங்க, நான் பதில் சொல்றேன்.
ம்
இது போல அவர் சொல்ல தெரியாது அவருக்கு, அவருக்கும் தெரியாது, அவர் பிள்ளைக்கும் தெரியாது.
ஆ
அது வேற விஷயம், ஒண்ணுமே தெரியாது.
ம்
அந்த அதிகாரம் இருந்துச்சு. அப்பா போட்ட சீன்ல வந்து நீங்க சொன்னீங்களே பெரிய கட்டமைப்பு, ஒரு கட்டமைப்பும் கிடையாது.
ஆ ஆ
பொய்யை சொல்லி போல பொய்யை சொல்லி பொய்யை சொல்லி பொய்யை சொல்லி ஏமாத்தி விட்டான். நல்லா ஸ்ட்ராங்கா உட்காந்துட்டான். இல்லைன்னா ஓங்கூர்ல வரும்போது என்னங்க அவருக்கு இருந்தது சொல்லுங்கப்பா. ஆந்திராவில இருந்து இந்த ஓங்கூர்ல இருந்து இங்க வரும்பொழுது இருக்கா இல்லையா, பதிவு இருக்கா இல்லையா?
ம்
அவங்கள்ட்ட என்ன இருந்துச்சு மிச்சம்? இவ்வளவு கோடியா இருந்துச்சு அவங்கள்ட்ட? ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு இவ்வளவு பெரிய கோடி வச்சிருக்காங்கன்னா முட்டையே போட முடியாதுங்க அவங்கள்ட்ட கோடிக்கு.
ம்
அவ்வளவு சொத்து வச்சிருக்காங்கன்னு சொன்னா அம்பட்டு கொள்ளை அடிச்சது. எங்க ரஷ்யாவில் அடிச்சாங்களா? இங்க அடிச்சதுதான். அதனால தான் சொல்றோம், கொஞ்சம் இப்படியாவது விட்டு போ.
ம்
இவ்வளவு அடிச்சிட்ட, இவ்வளவு அடிச்சிட்டல, எல்லாம் எங்க வந்துச்சு?
இல்லை, நான் என்ன கோணத்தில் கேட்குறேன்னா, இதே அண்ணாமலை பாஜகவில் இருக்கிறாரு, பாஜகவை தமிழ்நாட்டில் வளர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தார். வந்தவர் முதல் வழியாக dmk ஃபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஊழல் புகாரை வெளியிட்டார். ஒரு எதிர்கட்சியாக இவ்வளோ ஊழல் நான் எப்படி மக்கள் பிரச்சனையை பேசுகிறீங்களோ அதே போன்ற அமைச்சர்கள் ஊழல் பண்ணியிருக்கிறாங்கன்னு அண்ணாமலை பட்டியலை விட்டவுடனே நீங்கள் ஷார்ப்பாக அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக அதெல்லாம் அமைச்சரெல்லாம் பதவி விட்டு இறங்குங்கன்னு நீங்களாம் முன்னாடி நின்றுருக்கணும்.
முதல் குரலா இப்ப சண்டை போடுறது யாரு?
ம் ம்
தொடர்ச்சியா பாருங்க, திமுகவை சண்டையிட்டு எதிர்கட்சியா உட்கார்ந்து கேள்வி கேட்கறது யாரு? அண்ணன் சீமான் தான்.
வேல்முருகனும் தான் கேட்டுன்னு இருக்காரு.
இல்ல இல்ல இல்ல, வேல்முருகன் ஒத்தச்சிட்டுங்க அவரு.
ஆ
இப்ப பாருங்க, நான் வெளியே போறேன் அப்படின்னாரு.
ம்
அப்பாவும் எனக்கு வந்து அனுமதி தரேன்னு சொன்னாரு, பார்த்திருப்பீங்க.
ஆ ம்
இப்ப என்ன சொன்னாரு? என்னை கழுத்தை பிடிச்சி தந்தா கூட நான் போக மாட்டேங்கிறாரு.
ம்
வாய்ப்புல ராஜா, வெளியே வந்தா அவங்களுக்கு படம் ஓடாது, அது உங்களுக்கு தெரியும்.
சரி. ம்
இப்ப என் கட்சி வந்து ஒரு 10 பிக்காளி இப்ப போயிருக்காங்க.
ம்
எதுக்கு? எங்க அண்ணன் கிட்ட இந்த வேலை பார்த்தாரு, எங்க அண்ணன் பார்த்தாரு, இவனை ரொம்ப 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 கிறுக்கா இருக்காங்களே, செட் ஆகும் சொல்லிட்டு அண்ணன் என்ன பண்றாரு மறைமுகமா.
ம் ம்
இப்ப அண்ணன் எப்படின்னா, இப்ப தொடர்ச்சியா நான் பழகிட்டு இருக்கேன் வச்சுங்களேன்.
சரி.
இப்ப நானும் சிவசங்கர் தொடர்ச்சியா பழகிட்டு இருக்கோம்.
ம்
அப்ப உன் மேல உன்னுடைய ஒரிஜினல் புரிஞ்சு போகுது.
ம்
ஓ, சிவசங்கர் தான் பிளான் போடுறான்னு புரிஞ்சுனா உங்கள்கிட்ட பேச்சை குறைச்சிக்குவாரு, உங்க அலைபேசி அழைப்பு எடுக்க மாட்டாரு.
சரி சரி. ஆ
அப்ப நீ என்ன பண்ணுவீங்க? சரி படம் டர்ரு, நம்ம கிளம்பலாம். அப்படி போனவங்க தான் அந்த அஞ்சாறு முதன்மை பிக்காளிகள். அங்க இருக்கிற அண்ணன் வேல்முருகன் இருக்காங்களே, முதன்மையா இருப்பாங்க 4 பேர்.
ம் ஓகே.
இப்ப இப்படிதான். இப்ப அண்ணன்லாம் ஒரு பக்கம் அவர் நீக்கவே இல்லையா?
ம்
இப்ப நான் கட்சி அண்ணன் தெரிஞ்சுக்குவாரு, ஓ இவன்லாம் இப்படியாப்பா, ரைட் அவனை கட் பண்ண அப்படின்ட்டு.
ம் ம்
அப்ப இங்கேருந்து என்ன போவோம், இங்கேருந்து போயிட்டு அங்கே ஜம்ப்பு.
ம்
அப்ப இங்க கொடுத்த முட்டோட அங்க பயங்கரம் தர்றது, அப்படியே முட்டு கொடுக்கறது.
ம்
அப்படிதான். இப்ப அண்ணன் சீமானியும் வேல்முருகன் ஒப்பக்கூடாது.
இல்லை ஒப்பிடல.
சீமான் வேல்முருகன் ஐயா போராளிதான், அதுல மாட்டு கருத்து இல்ல.
ம் சரி. ம்
வேல்முருகன் அண்ணனுக்கு எங்களுக்கு சண்டை கிடையாது.
சரி.
அவர் ஒரு பக்கம் போராடுறாரு, அதுல மாட்டு கருத்து இல்ல.
ம் நான் அதை தான் சொல்ல வரேன். ம்
நான் அவரை நான் புறந்தள்ளி போக விரும்பல.
சரி.
ஆனால் இப்ப சொல்ற மாதிரி தான் எல்லாரும் ஒண்ணா நிற்போம், நான் கொஞ்சம் முன்னே நிற்போம்.
ம்
அது மாதிரி தான் முதன்மையான போராளி அண்ணன் தமிழ் சீமான், அதுல மாட்டு கருத்து இல்ல எல்லாத்துக்கும்.
ஓகே. ம் ரெண் ம்
ஏன்னா நீங்க ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்ல வரேன். நீங்க இப்ப நீங்க தமிழ் தேசியம் படைக்கணும்னு சொல்றீங்க.
ம் ம் ஆ
இப்ப தமிழ் தேசியம் எங்க தமிழ் தேசியம் படைக்கணும்னு சொல்ற வேல்முருகன் எங்க இருந்து படைப்பார்? நீ இருப்ப எங்க இருந்து பிரிக்கணும்? திராவிடத்திலிருந்து தான் மீட்கணும் தமிழ் தேசியத்தை.
சரி.
எங்க தமிழ் தேசியம் எங்க மண்டி ரொம்ப புதல கிடக்கு, திராவிடத்துக்குள்ள கிடக்குங்க.
திராவிடத்துக்குள்ள. ம்
ஏன்னா இந்த தமிழ் தேசியம் மீட்கணும், எங்க இருந்து மீட்ப?
சரி.
அவர் சொல்றாரு.
ஓகே.
நான் சொல்லி முடிச்சிடறேன், ரொம்ப சுருக்கமா சொல்லி முடிச்சிடறேன்.
ம் முடியுங்க முடியுங்க. ம்
திமுக வீழ்த்தினாவே திராவிடம் அழிஞ்சு போச்சு, தத்துவம் செத்து போச்சு.
ம் சரி.
அப்ப திராவிடம் எழுந்துச்சு. நீ திமுகவிலே தான் படுத்திருக்கிற, நீ எப்படி தமிழ் தேசியம் மீட்ப?
ம்
இது என்னுடைய கேள்வி.
சரி.
அதனாலதான் அண்ணன் வேல்முருகன் போராடுறாரு.
ம்
என்ன தன்னை முன்னிறுத்திக்கிறாரு, தமிழ் தேசியம் பேசுறாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை.
ம்
ஆனால் எங்களுக்கு சந்தேகம் வருது, திமுகவிலிருந்து எப்படி மீட்ப? இது ஒரு கேள்வி.
சரி.
அண்ணன் திருவா மாதிரி தான்.
இப்போ வேல்முருகனும் திமுகவை எதிர்க்கிறாரு. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி திருமாவளவனே சொல்றாரு, நாங்கள் ஒன்றும் திமுகவுக்கு அடிபணிஞ்சு அங்கே உட்காந்துருக்கல. அவருக்கு ஒரு கோபம் வருது, அவர் எதையோ பேசுறாரு அவருடைய இடத்துல.
இல்ல இல்ல இல்ல, திரும்ப பக்கம் போக வேண்டாம். ஏன்னா இன்னும் நெருக்கமா வந்துச்சு.
ம்
தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பயங்கரமா படம் போடுறது.
ஆ ம்
என்ன எண்ணிக்கைக்காக அது வேற.
இல்லை, நான் எதுக்கு சொல்றேன்னா, நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் அதிகாரத்தை பிடித்துட்டு திருமாவோ வேல்முருகனோ அப்போ அங்கேருந்து கேள்வி கேட்குறாங்க ஸ்ட்ராங்கா.
ஒன்றும் கேட்கல.
ஆ
என்ன கேட்டாங்க? நீங்க வந்து மது ஒழிப்பு மாடை போட்டீங்களா உளுந்தூர்பேட்டையில, சேலம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில போட்டீங்க.
ம் ஆ
யாரை உட்கார வச்சீங்க சொல்லுங்க பாப்போம். அந்த அந்த குடிக்கிறது எதுக்கு எதுக்கு கூட உட்கார வைக்கணும்? யாரை உட்கார வச்ச?
அவங்க குற்றச்சாட்டே மத்திய அரசு மேலே தானே இருக்கு.
திமுக. மத்திய அரசு சாராயம் காய்ச்சி வச்சுட்டு இருக்கான்.
ம் ம்
என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? தமிழ்நாட்டுல சாராயம் காய்ச்சி விற்கிறவன் மத்திய அரசு வித்துட்டு இருக்கான். மோடியோ நிர்மலா சீதாராமன் விற்கிறாங்களா? சாராயத்தை காய்ச்சி விற்கிறத உங்க ஜெகத்துல வச்சுக்கணும். அம்மா கனிமொழியும் ஐயா ஸ்டாலின் விற்கிறாங்க. அதுக்கு தண்ணி பாட்டில் விற்கிறவங்க உங்க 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 மனைவியார் துர்கா அம்மா, ஸ்ப்ரிங் வாட்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓ
தண்ணி பாட்டில். இப்போ ஊறுகாய் விற்கிறவன் இருப்பான், அவன் தான் இருப்பான். இப்போ ஊறுகாய் விற்கிறவன் நக்கிட்டு போனவன் அவன் தான் இருப்பான். இப்போ சாராயம் விற்கிறவன் யாரு? நீங்க. நீ மத்திய அரசு சொல்லிட்டு இருக்க. எதாவது சொல்றாங்க. ஒரு விஷயம் சொன்னா தெளிவா சொல்லணும்.
ம்
நீ மது ஒழிப்பு மாநாடுன்னு சொன்னா தமிழக அரசு இன்றோடு டாஸ்மார்க்கை மூடுறம்பான்னு சொன்னா முடிஞ்சு வச்சு. நீ உன் கோரிக்கை இங்க வைக்காம அங்க கொண்டு வச்சுட்டு இருக்க.
சொல்லுங்க பாப்போம். திண்டுக்கலுக்கு வழி கேட்டாங்க, இப்ப திருமணம் சொல்லிட்டு வழி சொல்றேன், இது தப்புங்க.
சரி.
ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, நீ சாராய கடை ஒழிக்கணும்னா ஸ்டாலின்கிட்ட போங்க. ஐயா எல்லாம் என்ன காரி காரி துப்புறான், என்ன அடிமை மண்டி இறங்குறான், உன் காலிலே கிடக்குன்னு சொல்லி நாங்கள் காரி காரி துப்புறாங்க முகநூல்ல. ரொம்ப ரொம்ப சங்கடமா இருக்கு ஐயா. என்ன எப்படியாவது ஒரு 10 கடை மூடுங்க மூடுங்க அப்படின்னு சொன்னா அது சரியா இருக்கும். இல்ல மோடி மூடுவார்னா என்னைக்கு மூடுவாரு? அவரை திறந்தாரு?
ம்.
யாரு யாரு திறந்தாங்களோ அவங்க மூடணும். அதை விட்டு விட்டு மோடி வந்து மூடுவாராம். இதெல்லாம் எப்படி இருக்கு?
சரி. அப்போ இப்போ வேல்முருகனோ திருமாவளவனோ அவங்க தொகுதிக்கு என்னவோ அதாவது பேசுகிறாங்க. இப்போ தமிழுக்கு நிறைய திருமாவளவன் இது வேல்முருகன் இப்போ சட்டசபையெல்லாம் பேசுகிறாரு, குடமுழுக்கு தமிழில் வேணும், ஏதோ ஏதோ கேட்குறாரு. அவர் கேட்குற எல்லா கோரிக்கையிலும் அங்கே நின்று பேச முடியுது, உரத்து பேச முடியுது, அங்கேயே அவமானங்களை சந்திக்கிறேன்னு சொல்கிறாரு வேல்முருகன். சட்டசபையிலே முந்திரி கொட்டைங்கிறார் சேகர் பாபு. இதெல்லாம் நடக்குது. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகணும்னா ஆட்சி அதிகாரத்தை தேர்தல் அதிகாரத்தை பிடிக்கணும். ஆனால் சீமான் அவர்கள் தனிச்சு நின்று நான் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கும்? அதில்
என்ன முதல்ல சொன்னது தான் ஐயா அம்பேத்கர் சொன்னப்போ தான் திரும்பவும் சொல்கிறேன். இழந்து விட்ட உரிமைகளை வந்து மண்டியிட்டு பிச்சிட்டு பெற முடியாது, போராடித்தான் வெல்ல வேண்டும் என்பது தான் எங்களுக்கு ஐயா கற்பிச்சது. நான் அதைத்தான் பிள்ளை சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ எங்களுக்கான அரசியலை நாங்கள் முன்னெடுத்து போயிட்டுருக்கோம். நாங்கள் இப்போ சமரசம் செஞ்சுட்டா வென்றலாம்னு சொல்லிட்டு எல்லா ஊடகமும் பேசிகிட்டு இருக்காங்க. குறைஞ்சபட்சம் நண்பர்கள்லாம் கூட சொல்கிறாங்க, அண்ணன் சீமான் வந்து நீங்கள் வந்து சமரசம் செஞ்சுக்கிட்டாக்க அது சிறப்பாக இருக்குமேன்னு. இப்போ அண்ணனுடைய கேள்வி என்னவா இருக்குன்னு சொன்னாக்க, நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க கடை கொண்டு சொன்னு தெரியும். நாங்கள் யார் கூட சமரசம் செய்வது? நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியோடு கூட்டணி வைப்பது? பிஜேபியோட, காங்கிரஸோட, திமுகவோட, இல்லை அண்ணா திமுகவோட? யாரோட நான் கூட்டணி வைக்க முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். யாருக்கு இங்கே பெரிய வாக்கு வங்கி அதிகாரத்தில் இருக்கிறது வந்து இந்த 4 பேர் தான். ஒன்று மத்தியில் பார்த்தீங்கன்னாக்கா திமுக, காங்கிரஸ், இது பிஜேபி, காங்கிரஸ். இங்கே மாநிலத்தில் பார்த்தாக்க திமுக, அண்ணா திமுக. இப்போ அண்ணா திமுக பாவம், அது உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் கிடக்கு பாவம், அதுக்கு பெருசாக இல்லை, அது கூட போகிறோன்னு சேர்த்து தான் போய் ஹாஸ்பிட்டலில் படுக்கணும் நிலைமையில் இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் சொல்கிறதெல்லாம் பார்த்தாக்க நீ எது இல்லை தம்பி கொள்கை தம்பி நமக்குன்று சனன் செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் கட்சிக்குன்ற ஒரு கொள்கை கோட்பாட்டை ஒரு வரைவு கொடுத்துருக்காருங்க.
விஜய் கட்சி இருக்கே வருது, விஜய் கட்சி வருது,
நான் இப்படி தாண்டா வருவேன் அப்படின்னு ஒரே அது மூலம் படிக்கணும். சும்மா அப்படி அண்ணன் வந்துடல. நீங்கள் 14 வருஷமா அண்ணன் தொன்னை தண்ணி போக கத்துறாருங்க. என்ன அப்படி உருவாக்கப்பட்ட தம்பிகள் தான் இந்த 36 லட்சம் வாக்கு.
இப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நான் உங்களுக்கு அதை எடுத்துகிட்டு வரேன். என்னன்னா, சீமான் அவர்கள் நான் தனிச்சு நிற்க போகிறேன், நம்ம நாம் தமிழர் நம்ம தனிச்சு நிற்க போகிறோம், நம்ம கொள்கை தனி, இப்படி சொல்லி எடுத்துகிட்டே போயிட்டு இந்த உணர்வை மழுங்கடிச்சிட போறாரு, அப்படிதான் இதை எடுத்து அதுக்கு தான் இது பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்ல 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 அது அப்படி இல்லை.
ம். ஆ.
மழுங்கடிப்பாரு எப்படி மழுங்கடிப்பாரு?
ம்.
இப்ப இல்லைங்க,
தேர்தல் அதிகாரத்துக்கே வராம. ம்.
இப்போ திருமாவளவன் பண்ணியிருக்கிறார் இல்லையா?
இருங்க, இல்ல இல்ல
இது மட்டும் சொல்லிடுறேன். இதே குற்றச்சாட்டு திருமாவளவன் மேலேயும் இருக்கு. அவரும் இவ்வளோ வருஷமாக தலித் உரிமைகளை பேசி இன்றைக்கு பறைக்குடி சமூகத்துக்கு நிறைய இது கிடைக்காம இருக்கு. அவருமே அதை ம் ம்
சிவசங்கர் என்ன பேசுறீங்க நீங்க? திருமாவளவன் என்ன செஞ்சு கிழிச்சாரு? நீங்க சொன்னீங்க தலித்து தலை, அப்படி ஒண்ணு இல்லைங்க.
ம் சரி.
அவரு என்ன பேசுறீங்க? அவரு பழையருக்கு போற தலைவர் சொல்றாரு அவரு.
ம் ம்
இப்ப அவரு புள்ள என்ன செஞ்சிருக்காரு? இப்ப நான் அந்த மாவட்டம் தாங்க, என்ன செஞ்சு கிழிச்சு விட்டேன்?
ஆ
உன்னை ஆளை பார்க்க முடியுமா?
ம்
சும்மா இந்த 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 ஊடகத்துல பேச மட்டும் பத்தாதுங்க. திருமாவளவன் இத்தனை முறை எம்பியா இருந்து அவர் தொகுதி என்ன செஞ்சு கிழிச்சாரு சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லை அதுதான் சொல்கிறேன். அவரே அதை சொல்கிறாரு, அவரே அதை ஒத்துக்கிறாரு. என்னால் எதுவுமே செய்ய முடியல, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்தும் நினைக்கிறோம், ஆனாலும் அமையலை. அப்படி அதே மாதிரி சீமான் கொண்டு போய் நிறுத்திடக்கூடாது இல்லை? அந்த குற்றச்சாட்டு தான் கேட்குறேன்.
இல்லைங்க, அவர் வேற இவர் வேறங்க.
ம் ம்
தன்னை வந்து எல்லாம் பெருசா கருதணும், தனக்கு பின்னால் ஒரு சமூகம் நிக்கணும், அந்த சமூகத்தை நம்ம தலைவர் நிக்கணும்னு சொல்றவரு அண்ணன் திருமா.
ம் திருமானன். ஆ
ஆனா இந்த தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும், சீமான் ஆளணும் அல்ல.
ம் சரி.
புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் என்ன அப்படின்னு ஒரு கொள்கை வரையறை கொடுத்தது வந்து அண்ணன் சீமான்.
ம் ம்
அவர் சாதியா பிரிச்சு போட்டு ஒரு சாதியை மட்டும் தூக்குனாரு. இவர் அனைத்து சாதி மக்களையும் தமிழனா ஒன்றிணைச்சாரு.
அப்புறம் ஏன் இதில் திருமாவளவன் வரல, ஏன் அன்புமணி வரல? இன்னும் எல்லாரும் வந்திருக்கலாம்ல. கிருஷ்ணசாமி கிருஷ்ண ம்
இங்க பாருங்க, அன்புமணியை நீ கூப்பிட்டீங்கன்னாக்க எல்லாருக்குமே தெரியும், அவர் ஒரு சாதி தலைவர், அப்படிதான் பார்ப்பாங்க, அப்படிதான் பார்ப்பாங்க.
சரி. ஆமாம் ஆமாம்.
அண்ணன் திருமாவை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சாதி தலைவர், அப்படிதான் பார்ப்பாங்க.
இந்த சாதி தலைவர்களை நாம் தமிழர் ஒன்றிணைச்சிருக்க வேண்டுமா இல்லையா?
அவங்க கொள்கை ஏற்று வரணுமா இல்லையா? ஏங்க, மக்கள் வாழ நினைக்கிறவங்க வருவாங்க, தான் வாழ நினைக்கிறவங்க வரமாட்டாங்க. இவ்வளவுதான் வித்தியாசம். தனக்கு ஒரு 10 சீட்டு, தனக்கு ஒரு 10 பெட்டி, இதை வச்சு ஒரு 5 வருஷம் ஓட்டிடணும் எப்படியாவது நினைக்கிறவங்க வர வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மண்ணுக்கான அரசியலை, இந்த மக்களுக்கான அரசியலை பண்றது அண்ணன் செந்தமிழன் சீமான். அதுல தெளிவா இருக்காரு.
இதே சீமான் அவர்கள் திருமாவளவனை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு, அன்புமணியை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு, புதிய தமிழர் கிருஷ்ணசாமியை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு.
இங்க பாருங்க, அரசியல் கொள்கை கோட்பாடு வேறு, தனி மனித வெறுப்பு வேறு. அதனால தெளிவாக புரிஞ்சுக்கணும். அண்ணன் தான் கொண்ட கொள்கையில இன்னைக்கு தெளிவா இருக்காரு. அண்ணன் சீமானை பற்றி எத்தனை அவதூறோ அண்ணன் திரும்ப பேசியிருக்காங்க. அதை பத்தி ஒருபோதும் விட்டு கொடுக்காம பேசுற அண்ணன் சீமான்.
சரி, குறைந்தபட்சம் எடப்பாடி அவர்களோடாவது நீங்கள் இணையலாம் இல்லையா? அவரு அவ்வளோ ஆபத்து இல்லைன்னு தானே சொல்றீங்க நீங்கள்.
ஆபத்து இல்லைன்னு சொல்லுங்க, ஆனா பேர் பாம்பு தானே.
ஆ ம் என்ன பாம்பு அது?
ஏங்க, அதுவும் பாம்பு இதுவும் பாம்பு.
சரி,
என்ன அது பேர் நல்ல பாம்புன்னு சொன்னா நல்ல பாம்புன்னு அர்த்தமா? அது பாம்பு கடிச்சா விஷம் அர்த்தமா? இப்ப நல்ல நல்ல பாம்புப்பா, அது கடிச்சா மட்டும் நல்லா இருக்கும்பான்னு சொன்னாக்க அப்படி அர்த்தமா?
ஓகே. ம் இல்லை.
நல்ல பாம்பு கடிச்சா தான் உடனே சாவான், மற்ற பாம்பு அது ஆள் பிடிச்சி சாவான்.
சரி, ஓகே.
அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்
edappadi palanisamy ஒரு தமிழாக இருந்தாலும் கூட அவர் தான் கொண்ட கட்சியோட ஒரு திராவிட கட்சி தான் இருக்காரு அவரு.
ம் ஓகே.
அதால வந்து நம்ம கூட போக முடியாது.
ம்
உங்களுக்கு தெரியும், அதே அதிமுக வந்து பல அழைப்புகள் வந்துச்சு, உங்களுக்கு தெரியும், ஊழல் செய்ய வந்துச்சு, எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம் ஆமாம். ம்
அதையும் தாண்டி அண்ணன் போகல.
ம்
உண்மையா சொன்னா மற்ற தலைவர்கள் வந்து தம்பிகளை ஓட்டா பார்த்து அடகு வச்ச தலைவர்கள் மத்தியில எங்களை தம்பிகளாவே தளபதிகளாவே வழிநடத்தது அண்ணன் சீமான். அதான் வித்தியாசம். ஏன்னா அதுதான் வித்தியாசம். மற்றவங்களாம் அடவு வச்சிருவாங்க. இப்போ இத்தனை லட்சம் ஓட்டு என்கிட்ட சொன்னாக்க இத்தனை போட்டின்னு கணக்கு இருக்குது, உங்களுக்கு தெரியும். என்ன அப்படி அடவு வைக்கலையே, தம்பிகள் அடவு வைக்கலையே. அப்போ அண்ணன் சீமான் தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்காரு. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வந்துடுறேன். இப்போ இப்படியே போய்கிட்டு இருந்தாக்க ஒரு சோறு வந்துடாதா? அவர் எடுத்த கொள்கைக்கு அப்போ அந்த அதிகாரம் எப்போ கைக்கு வரப்போகுது என்பது நான் புரிஞ்சு கொண்ட ஒரு இது. என்ன இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, நாங்கள் அதிகாரம் இழந்த பிள்ளைங்க, பணபலம் இல்லாத பிள்ளைங்க, பின்பலம் இல்லாத பிள்ளைங்க. என்ன இப்படிப்பட்ட ஒரு அடிதட்டு பிள்ளைகளை பூரா ஒன்றிணைச்சு அண்ணன் ஒரு படை கட்டி வராரு. என்ன நாங்கள் பொறுமையாக தான் அதிகாரத்தை பிடிப்போம். நாங்கள் இப்போ பிடிச்சிருவோம் அப்போ பிடிச்சிருவோம்லாம் கிடையாது. ஆனால் உறுதியாக வந்து எங்களுடைய தலைவர்கள் சட்டமன்றம் போது உறுதி 26ல், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இப்போ பதிவு பண்ணிட்டு போகிறேன், அதில் மாற்று கருத்து கிடையாது. நம்ம அதிகார வலிமை நம்மகிட்ட இல்லாமல் இருக்கிறதுனால வந்து இப்போ பெருசாக பணமோ காசோ இல்லாமல் ஓட்டுக்கு பணம் கொடுத்து வாங்கிடுறான், நம்மகிட்ட ஒன்றும் கிடையாது. நம்ம மக்களை புரிய வைக்கிறோம்.
இருந்தால் கொடுத்துருவீங்களா என்ன?
எது இல்லை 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 இல்லை, காசை கொடுக்க மாட்டோம், அது மருத்துவமாக கொடுப்போம், அது நல்ல குடிநீராக கொடுப்போம்.
காசு இருந்தால் கொடுத்துருவீங்களா? ஆ, ஓகே. அவங்க தேவைக்கு கொடுப்பீங்கன்றீங்க.
நீ வாழணுங்க.
ம்
உனக்கு என்ன பணம் கொடுத்து இப்போ இந்த ஒரு லூஸ் வச்சு பாருங்க, அடுத்த வாட்டி ஜெயிச்சோம்னா 2000 தரோம்.
ம்
அவன் வேற. ஓ, உனக்கு நல்ல உணவு, நல்ல உறைவிடம், நல்ல மருத்துவம், நல்ல கல்வி, சுகாதார குடிநீராக கொடுக்கறது நாங்க.
ம்
அவன் என்ன பண்ணுவான், நல்ல சாராயம், அப்புறம் ஓல்டு மங்கா வரும், அப்புறம் புதுசா ஒன்று ஆரம்பிச்சு விடுவாங்க. அதுக்கு பேர் என்ன சொன்னாங்க, ஒரு புதுசா ஒன்று விட்டாங்களே, என்ன வீரன் லூசு பையன்.
வீரனா?
அவன் ரெண்டு பேரும் வீரமேலா பேருங்க, பேர் விட்டுருக்கான் பாரு வீரன் சொல்லிட்டு. என்ன இப்படி விடுவாங்க. அப்ப அவங்க நம்ம நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்ப நம்ம போக வேண்டாம், நம்ம கொஞ்சம் தடம் புரண்டு போயிட்டோம், வார்த்தையில போயிட்டோம்.
ம் ம்
நாம் என்ன சொல்ல போறோம்னா, இந்த அதிகாரம் மிக வலிமையானது. ஆனால் அந்த அதிகாரத்தை நோக்கி நாம் தமிழ் தம்பிகள் போய்கிட்டு இருக்கோம். அந்த அதிகாரம் விரைவில் எங்கள்கிட்ட சிக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. என்ன நாம் தான் சொல்கிறோமே, ஒன்று கொடுங்க, திரும்பவும் கேட்குறோம் கொடுங்க, ஐயா எசமானே கொடுங்கன்னு கேட்குறோம், இல்லை எடுத்துக்குவோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நாங்களே எடுத்தால் சேதாரம் ஜாஸ்தி உங்களுக்கு. என்ன நீங்களாக கொடுத்தா அமைதியாக வரலாற்றில் உங்கள் பேர் இருக்கும், அதை பார்த்துக்கிடுங்க, அவ்வளோதான். நீங்கள் திருப்பி அங்கே தான் வரீங்க, புரியுது எனக்கு. நாங்களாக எடுத்துக்குவோம், பார்த்துக்குவோம், எடுத்துக்கு விட்டுருங்க, அது உங்கள் நல்லது உங்களுக்கு. சும்மா தம் கட்டிங்க பணம் இருக்குன்னு வேணாம், கடந்து போகும்.
ஓகே, நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னொரு தருணத்தில் நம்ம சந்திப்போம், பேசுவோம்.
நன்றி, வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.
நன்றி நன்றி.